தமிழ்நாட்டில் இருந்து டெல்லிக்கு வந்து இந்த உள்ளொதுக்கீடு குறித்த ஒரு கருத்தரங்கம் நடத்த இருக்கிறோம் நாளை ஜந்தர் மந்தரில் காலை ஒரு போராட்டம் நடைபெற இருக்கிறது இது ஏன் இங்கே டெல்லியில் வந்து நடத்த வேண்டியது இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு அந்த அறிஞதி உள்ளொதுக்கீட்டால் தேவேந்திர பல வேளாளர்களுக்கும் ஆதிராவிடர்கள் பழைய சமுதாயத்திற்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுது அதற்காக நாம் சென்னையில் போராடினோம் தமிழகத்தில் போராடினோம் அந்த தமிழக மக்களின் உடல் நிலையும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க முடிந்தது இது தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டது அதாவது பட்டியல் ஜாதியினர் உள் ஒதுக்கீடுகள் பாக பிரிவினைகளாக பிரித்து வழங்கலாம் என்று ஒரு பொதுவாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது அதுல எப்படி ஒரு ஒரு எழுபத்தி ஆறு ஜாதிகளோ நூறு ஆயிரம் ஜாதிகள் இருக்கு இந்தியாவில் அப்போது மத்திய அரசு பிரித்து பிரித்து வழங்க முடியுமா பதினஞ்சு சதவீதத்தில் பிரித்து வழங்க முடியுமா இல்லை எங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் எழுபத்தாறு ஜாதிகள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் எழுபத்தாறு ஜாதிகள் உண்டு அந்த எழுபத்தாறு ஜாதிகளிலும் தனித்தனி ஒரு ஒரு ஜாதி தனித்தனியாக கொடுக்குறதா இல்லை ஒவ்வொரு எல்லா ஜாதிகளையும் ஒரு ஒரு பட்டியலாகி அந்த பட்டியலுக்குள்ள ஒரு பட்டியல் உருவாக்கி கொடுப்பதா என்பதெல்லாம் எந்த தெளிவும் இல்லாமல் இப்படி கொடுக்கலாம் உச்ச நீதிமன்றம் இவர்களுக்கு அதை பின்தங்கி கொடுக்கலாம் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாங்க அதில் பெரிய தெளிவும் கிடையாது இதற்கு முந்தைய தீர்ப்பு உள்ளொதுக்கீடு கொடுக்க கூடாது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருந்தது அதனால நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்த போது நம்ம எல்லாம் புதிய தமிழ் கட்சி தலைவர் எல்லாரும் வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது அந்த நிலுவையில் நிலுவையில் இருக்கும் போது அமர்வு நீதிபதிகள் அமர்வு தலைமை நீதிபதி தலைமையிடம் நடத்திய அமர்வு முடிவு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து ஏழு நீதிபதிகளும் உள்ள ஒதுக்கீடு வழங்கலாம் என்ற தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அதை குறித்தான விவாதத்திற்காக தான் நம்ம இங்கே இருக்கிறோம்

ஆந்திராவில் இருக்கிற வழக்கு பஞ்சாபில் இருக்கக்கூடிய வழக்கு தமிழ்நாட்டில் நாம தொடர்ந்த வழக்கு எல்லாம் சேர்த்துதான் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருது அந்த வழக்கு இன்றும் நிலுவையில் தான் இருக்குது அதோட விசாரணை அது என்ன செய்யலாம் என்பதற்காக ஏழு மணி நீதிபதிகளை அமைத்து ஒரு தீர்ப்பு இப்போ வழங்கியிருக்கிறாங்க அப்ப நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வந்து போராடுவதற்கு காரணம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு பஞ்சாபில் இருக்கக்கூடிய இருக்கு தமிழ்நாட்டிலும் அதே ஒரு பெரிய அநீதி உள்ளொதுக்கீடு ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுத்து அதில் முன்னுரிமையும் கொடுத்து அது ஒரு அநீதி ஏற்படுதுங்கிறதுக்காக இந்தியாவில் இருக்கிற அனைத்து அனைத்து ஊடகங்களுக்கும் தலை தலைவர்களுக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இங்கே டெல்லியில இந்த கருத்தரங்கமும் இந்த பேரணியும் ஏற்பாடு செய்திருக்க புகித்தமிழங்கி இப்போ இங்க வந்து நம்ம பல பேர் நினைக்கலாம் நம்ம ஏதோ அருந்ததியு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் என்று அருந்ததிர் உள்ள எதிராக போராடுறோம் அப்படின்னு நினைப்பாங்க இது வெறும் அருந்ததிர் உள்ள ஒதுக்கீடுக்கு எதிரான போராட்டம் கிடையாது இது அது இடஒதுக்கீடு என்பதே குறைந்தபட்ச பிரதிநிதி பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக தான் கொடுக்குறாங்க அப்ப பட்டியல் ஜாதியில் பதினெட்டு சதவீதம் என்றால் நூறு இடங்களில் பதினெட்டு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அதுக்கு மேல மார்க் வாங்கினா பொது பிரிவுல போய்க்கலாங்கிறது தான் இது அப்போ பட்டியல் ஜாதியினருக்கு பதினெட்டு சதவீதம் கொடுத்தாச்சு அதில் மூன்று சதவீதம் மருந்து அருந்திற்கு கொடுத்தாச்சு அது உள்ளொதுக்கீடு கொடுத்தது என்ன நோக்கத்தில் கொடுத்தாங்க என்பது கருணாநிதி அரசு என்ன நோக்கத்தில் கொடுத்தாங்க என்பது வேறு ஆனால் அந்த மூன்று சதவீதம் கொடுத்த பிறகு மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் தேவேந்திர குல மக்களுக்கும் பரையர் சமுதாய மக்களுக்கும் மீதி இருக்கக்கூடிய எழுபது பட்டியல் ஜாதியினருக்கும் உறுதிப்படுத்தப்பட்டதா என்பதுதான் இங்கே கேள்வி அந்த உறுதிப்படுத்தப்படவில்லை அதனால் ஒன்றை கோடிக்கு மேற்பட்ட தேவேந்திர வேளாளருக்கும் பழைய சமுதாய ஆதிதாவிட சமுதாய மக்களுக்கும் மேற்பட்ட அநீதிக்கு எதிராக நம்ம போராடிட்டு இருக்கிறோம் இங்கே ஏதோ அருமீதியை இருக்கு அவர்கள் கொடுக்குறாங்களே அவங்க பாவமா இருக்கிறாங்களே அதனால கொடுத்துட்டு போகலாமா என்று நம்ம இருந்து வர முடியாது அப்போ இங்கே நம்ம பதினைந்து சதவீதம் உறுதிப்படுத்தப்படவில்லை இல்லை மூன்று சதவீதம் கொடுத்துட்டேன் மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் தேவேந்திர வேளாளருக்கும் பரையருக்கும் உறுதிப்படுத்தப்பட்டதே அது இல்லை இல்ல இன்னைக்கு அம்பேத்கரோட நினைவுனாலே நம்ம அவருடைய மலர் வலையம் மலர் வைத்து நம்ம மரியாதை செலுத்தினோம் இன்னைக்கு புத்தக விழா அந்த மாதிரி எல்லாம் அம்பேத்கரை பற்றி பேசுவதும் புத்தகம் யாரும் எழுதின புத்தகத்தை கொடுத்து வாங்கி வெளியிடுவதும் அம்பேத்கருக்கு மரியாதை நினைச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு இல்ல அம்பேத்கர் கொடுத்த பதினெட்டு சதவீதம் இருபதுக்கீடு கிடையாது தமிழ்நாட்டில் கருணாநிதி கொடுத்த மூன்று சதவீதம் தான் மொத்தமா இருக்கு அந்த மூன்று சதவீதத்தை வச்சு தான் பதினெட்டு சதவீதமும் நிரப்பிட்டு இருக்காங்க இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை ஆனா அம்பேத்கரை பற்றி பேசுவதும் புகழ்வதும் அவங்க அவங்களே அதுதான் சமூக நீதி இருக்காங்க அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு இங்கே அவர் கொடுத்த பதினெட்டு பதவிகளும் தமிழ்நாட்டில் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றதற்காக தான் நம்ம அத்தனை பேர் மூன்றாயிரம் மைல் தொடர் கடந்து வந்து இங்கே டெல்லியில் வந்து போராட்டமும் கருத்தரங்கு நடத்த வேண்டியது இருக்கு இதற்கே தமிழ்நாடு அரசு சமூக நீதி பேசும் திராவிட மாடல் பேசும் அரசு கிட்டம் எந்த பதிலும் கிடையாது அவங்க கிட்ட நாங்க வந்து எங்களுக்கான பங்கு தான் கேட்கறோம் இன்றும் புதிய தமிழ் கட்சியின் மீதும் டாக்டர் ஐயா மீதும் பல கேள்விகள் எல்லாம் வரும் நீங்கள் பத்தியல் நிலையேற்றம் பேசிக் கொண்டிருந்தீங்க இதே டெல்லியில பத்தியல் நிலையற்றிக்காக பேரணி நடத்தின தமிழ்நாடு எங்க போகிற பேரணி நடத்தினீர்கள் பத்தாயிரம் கிராமங்கள் உண்ணாவிரதம் இருந்தீர்கள் இன்னைக்கு வந்து பட்டியல் ஜாதிகள் இடஒதுக்கிற வேண்டுமே என்று பேசிக்கிறோமே என்று சிலர் கேள்வி கேட்கிறார் இவங்க கூட நீங்க போலாமா என்று நம்ம கூட வர்றவங்க கூடயும் கிளச்சி விடுறதுக்கு பல நடக்குது இது பட்டியல் ஜாதி என்பது பட்டியல் ஜாதியிலிருந்து வெளியே போகணும் என்று வெறும் தேவேந்திர குல வேலாளர்களுக்கு மட்டுமான கருத்தியல் கிடையாது அது ஒட்டுமொத்த அது இப்போ பட்டியல் ஜாதியில் இருக்க கூ இருக்கவே கூடாது எந்த ஜாதியும் பட்டியல் ஜாதி என்ற இழியை தாங்கிக் கொள்ள கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்கான கருத்தியல் தான் அது வந்து தேவேந்திர கோதாளருக்கு எவ்வளோ பொருந்ததோ அதே அளவுக்கு தான் பரைய சமுதாயத்துக்கும் பொருந்தும் அருமைய சமுதாயத்துக்கும் அதுதான் பொருந்தும் இங்கே இடஒதுக்கீடு என்பது எல்லா ஜாதிக்கும் கொடுத்துட்டீங்க இடஒதுக்கீடு இல்லாத ஜாதி தமிழ்நாட்டில் கைவிட்டு எண்ணக்கூடிய ஜாதி தான் இருக்குது ஐநூறு ஜாதிகளுக்கும் இடஒதுக்கீடு பிசி எம்பிசி எஸ்சிஎஸ்சின்னு பிரித்து எல்லா ஜாதிக்கும் தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது ஆனால் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வாங்குறவனுக்கு இல்லாத இழிவு வெறும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு வாங்குறவனுக்கு ஏன் வருது அதுவும் அந்த பதினெட்டு சதவீதம் முழுமையாக கொடுக்குறானா அதுவும் கொடுக்கல கடந்த எழுபத்தைந்து வயது வருடத்தில் பதினெட்டு சதவீதமும் முறையாக நிரப்பப்படவில்லை இப்போ கடந்த பதினஞ்சு வருஷமா அருந்ததி உள்ள ஒதுக்கீடு வாங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த முக்கியமான பொறுப்புகளிலும் எந்த முன்னணி வேலைவாய்ப்பு அரசு வேலைவாய்ப்புகளிலும் தேவேந்தர் குல வேளாளர்களுக்கும் பரையர் சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவமே கிடையாது ஆனால் பட்டியல் சாதியில் ஏதோ மொத்த தமிழ்நாட்டில் இருக்க இடஒதுக்கீடு நம்மளுக்கு தான் வாரி கொடுத்தது போன்ற ஒரு இழிவை நம்ம மேலே சுமத்திட்டு எல்லாம் ஏதோ இடஒதுக்கீடு வாங்காதது போலவும் இருந்து அவரு நம்ம மேல ஒரு கதையை கற்பிக்கிறாங்க அதுதான் நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்டதை நம்ம இடஒதுக்கீடுக்கு எதிராக இன்றைக்குமே பேசவில்லை நம்ம அன்னைக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் பேசும்போது இடஒதுக்கீடு கொடுத்து நம்மளுக்கு பாடம் எடுத்தாங்க இன்னைக்கு நாங்க கேட்கறோம் எங்களோட இடஒதுக்கீடு எங்கேயும் நாங்க கேட்கறோம் இங்க பட்டியலிருந்து வெளியே போனாலும் இடஒதுக்கீடு எல்லாத்துக்கும் தான் போகுது தமிழ்நாட்டில் அதனால பட்டியல் வெளியேற்றம் கேட்டோமே இன்னைக்கு இது கேட்டோமேன்னு கிடையாது எங்க இருந்தாலும் நம்மளுடைய பிரதிநிதித்துவம் நமக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்தே தீர வேண்டும் அதுதான் நம்மளுடைய தலைவருக்கு வந்து ப்ரொபோசல் ரெப்ரஸன்டேஷன் அந்தந்த ஜாதிகளுக்கு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ கணக்கெடுத்து அவங்க அவங்களுக்கு கொடுத்துரு அவங்க அவங்க முன்னேறிக்கணும் என்பதுதான் பல காலமாக நாங்கள் பேசிட்டு வரோம் இன்னைக்கு அருந்ததி உள்ளொதுக்கீடு என்று அது அருந்ததி உள்ளொதுக்கீடு மூன்று சதவீதம் கொடுத்தார்கள் அவர்கள் மூன்று சதவீத மக்கள் தொகையில் இருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு இருக்குது எந்த கணக்கெடுப்பும் கிடையாது கருணாநிதி ஒரு கணக்கு எழுதி கொடுக்கிறார் அவர்கள் தான் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று ஒரு கமிஷன் ஒரு கமிஷன் போட்டு ஜனார்த்தன் கமிஷன் போட்டு அவர் வந்து இந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாரு அந்த கமிஷன் வந்து கமிஷன் போட்டு கண்டுபிடிக்கல இறந்ததே பின்தங்கி இருக்கிறாங்க அருந்ததியருக்கு மூன்று சதவீதம் கொடுக்க வேண்டும் என்று தான் கமிஷன் முடிவு பண்ணிட்டு தான் கமிஷன் வந்து ஆராய்ச்சியை ஆரம்பிக்குது எப்படி வந்து இவங்களுக்கு கொடுக்கலான்னு போய் கணக்காக எழுதி எழுதி எந்த கணக்குமே இல்லாமல் எந்த ஒரு தரவுகளும் இன்றி ஒரு இடஒதுக்கீடை மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடை கொடுத்துருக்கிறாங்க இப்போ இதையெல்லாம் எதிர்த்து நம்ம ஒரு தேசிய அளவில் ஒரு கருத்து உருவாக்கம் செய்ய வேண்டும் அதற்கு வந்து வெறும் இடஒதுக்கீடு நாளைக்கு இன்னைக்கு வந்து நம்ம அருந்ததியர் கொடுக்குறாங்க நான் இத்தனை நாளாக பட்டியல் ஜாதியினர் இடஒதுக்கீடு கொடுத்தது நாங்கள் தான்னு கருணாநிதியோ எந்த அதிமுக திமுக தமிழ்நாடு சொல்ல முடியாது ஆனால் இன்னைக்கு அது அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு சொல்லிட்டு இருந்த முடியும் இன்னைக்கு அருண்நிதி கொடுத்தது நாங்கள் தான் நாங்கள் தான் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு உண்டாயிடுது அதே போல் இப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு உள்ள அனைத்து மாநிலங்களும் என்ன நடக்குதுன்னா ஒவ்வொரு கட்சியும் தாங்க வந்து இந்த ஜாதி இடஒதுக்கீடு கொடுக்க போறோம் அப்படின்னு அரசியலுக்காக எந்த ஒரு டேட்டா இல்லாம தரவுகளும் இன்றி அரசியலுக்காக இந்த அந்த ஜாதியை நோட்டு வாங்க வேண்டும் அந்த ஜாதி வாங்க வேண்டும் என்று பட்டியல் ஜாதிக்குள்ள ஒரு குழப்பம் பட்டியல் ஜாதி ஒன்றா இருந்தால் அவங்க ஒரே பவராக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க நம்ம ஆந்திராவில் இருபது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறாங்க அவங்க அவர்களுடைய அதிகாரத்தில் உரிமை கேட்பாங்க அதெல்லாம் கேட்க விடக்கூடாது என்பதற்காக ஒரு பிரிவினை அவர்கள் பிரிவினை கொடுத்த மாதிரி ஒரு பிரிவினை உண்டாக்குற மாதிரி இருக்கும் நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம் அவர்களுக்கு ஏன்னா மற்றவர்களுக்கெல்லாம் எப்போவுமே ஒரு எண்ணோட்டம் இருக்கும் பட்டியல் ஜாதிக்கு நாங்கள் தான் செஞ்சோம் நாங்கள் தான் செஞ்சோம் ஏதோ நம்ம பித்தை கேட்டுகிட்டு இருக்கிற மாதிரியும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் நாங்கள் தான் இவர்கள் செய்து கொடுத்தோம் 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 இவங்களுக்கு சாப்பாடு போட்டோம் இவங்க நாங்கள் கொடுக்காட்டி இவர்கள் கிடைத்திருக்கவே முடியாது ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க என்று சொல்லுவதில் அவங்களுக்கு ஒரு குளிர்ச்சி அது அவங்களோட ஜாதி மனப்பான்மை அதற்காகவே இவங்க வந்து பட்டியல் ஜாதியினை பிரித்து பிரித்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி கொடுப்பதற்காக இங்கெல்லாம் தயாராகிட்டு வர்றாங்க அப்போ இதற்கெல்லாம் எதிராக ஒரு கருவூர் கருத்து உருவாக்கம் செய்ய வேண்டும் இதையெல்லாம் முறைப்படுத்தி ஒரு டேட்டா பேஸ்ட்டு கொடுக்கற கொடுக்கறதா இருந்தால் தரவுகளோட யார் பின்தங்கி இருக்கிறாங்க எவ்வளோ பிரதிநிதித்துவம் இருக்குது மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது இதெல்லாம் கணக்கெடுத்து தரவுகளுடன் மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்பது தான் நம்மளுடைய இதா இருக்கும்